டூ கே கிட்ஸ் உங்களை தான் இந்த பக்கம் இதெல்லாம் டூ கே கிட்ஸ் கை தூக்கலாமே, இருக்கீங்களா? எனக்கு ரொம்ப பொறாமை. ஏன்னு கேட்டால் நான் நைன்டி கிட்ஸாக பிறந்துட்டேன். எனக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா டூ கே கிட்ஸை ரொம்ப பிடிக்கும். உங்களை பற்றி தானே பேசுகிறேன், கை தட்டலாமே. என் தாய்மார்கள்லாம் கை தட்டுறாங்க, டூ கே கிட்ஸ் ஆரவாரமே இல்லை. மகிழ்ச்சி. எப்பவுமே ஒரு அரசியலுங்கிறது உங்ககிட்டேருந்து வரணும், என்கிட்டேருந்து வரணும், நம்ம எல்லாம் சேர்ந்து வரணும். அதான் ஒரு கூட்டம், அந்த நிகழ்ச்சியுடைய வெற்றி. எதுக்கு நான் டூ கே கிட்ஸை பிடிக்குன்னு சொன்ன தெரியுமா? இன்னைக்கு கட்சி யார் யாரோ மேடையில் போயிட்டு what bro, Y bro சொல்கிறாங்களா? நீங்களும் சொல்கிறீங்களா? ஒய் ப்ரோ சொல்கிறீங்களா? உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அந்த ப்ரோன்னு சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நாங்களாம் என்ன சொல்லுவோம்னா, அண்ணன் தம்பிங்குவோம், பிரித்து பார்ப்போம். அண்ணன் வேற தம்பி வேற. வயசுல பெரியவராக இருந்தால் ஒரு அண்ணன், வயசுல சின்னவராக இருந்தால் தம்பி. ஆனால் டூ கிட்ஸ் மக்கி டூ கே கிட்ஸ் மட்டும் ஒரே வார்த்தையில் ப்ரோன்னுறீங்க. பெரியவங்களா இருந்தாலும் தப்பு இல்லை, சின்னவங்களா இருந்தாலும் தப்பு இல்லை, ப்ரோன்ட்டு போயிடுறீங்க. இந்த ப்ரோங்கிற வார்த்தையை அப்படியே தமிழ் ஆக்குங்க. அண்ணன் வேற தம்பி வேற, ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா சொல்லலாம். அதுக்கு ஒரு சொல் இருக்குது, அந்த சொல் தான் உடன்பிறப்பு. உடன்பிறப்பு என்கின்ற சொல்லால் இந்த தமிழ் சமூகத்தை கட்டி போட்ட தலைவன் தான் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். இன்னைக்கு யார் யாரோ ப்ரோ ப்ரோங்களாம், இந்த ப்ரோக்கு முன்னோடியா இருந்தவர் நம்ம தலைவர் கலைஞர். இந்த பக்கம் என் தாய்மார்கள்லாம் உட்காந்துருக்காங்க. இந்த என் தாய்மார்களுக்கு மிக முக்கியமான வேலையை பார்த்தீங்கன்னா, இந்த ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த நாடகத்தை விட்டுட்டு இங்கே வந்து உக்காந்துக்கிறது தான் பெரிய வேலையே. இந்த அண்ணன் மணிவண்ணன் அண்ணா வந்து கூப்பிட்டுட்டாரு, நிகழ்ச்சி வந்துருச்சு, இந்த நிகழ்ச்சிக்கு நம்மளை கூப்பிட்டுட்டாங்க, அமைப்பாளர் வந்துட்டாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் விட்டா திரும்பி பார்க்க முடியாது, படத்தை கூட திரும்பி பார்த்தரலாம், இந்த நாடகத்தை மட்டும் திரும்பி பார்க்க முடியாது. அதனால எல்லாம் கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டு இருப்பீங்க. இருந்தாலும் அது ஒரு நாள் காட்சி போயிடும். ஆனால் உங்களுக்காக மகளிர் உரிமை தொகை போன்ற பல்வேறு திட்டங்களை தந்து மகத்தான ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறாரே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு மகத்தான தலைவர். அந்த தலைவருடைய பிறந்த நாள், அந்த பிறந்த நாளுக்கு நம்மளாம் வாழ்த்து சொல்லலாமா வேணாமா? சொல்லலாம்ல. அதுக்காக ஒரு நாள் நாடகத்தை தியாகம் பண்ணலாம்ல. ரைட், ஓகே, மகிழ்ச்சி. சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து இங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரை நிகழ்த்த உள்ள மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருமை அண்ணன் மதன்குமார் அவர்களே, அவரோடு துணை நின்று இங்கு களப்பணி ஆற்றியிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணியுடைய துணை அமைப்பாளர் கேபு தா வேல் கணேசன் அவர்களே, துணை அமைப்பாளர் சீனிவாசன் அவர்களே, திருவொற்றியூர் கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் அண்ணன் திமு தனியரசு அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இங்கு வருகை தர இருக்கின்ற சட்ட சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுதர்சனம் அவர்களே, இங்கு வருகை தந்துள்ள மாநில மீனவரணியுடைய துணைத் தலைவர் அண்ணன் கே பி சங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நிறைவாக நன்றியுரை கூற இருக்கின்ற சதீஷ்குமார் அவர்களே, இனியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை சீரும் சிறப்போடும் ஒருங்கிணைத்துள்ள மாவட்ட இளைஞரணியுடைய துணை அமைப்பாளர் அருமை சகோதரர் மணிவண்ணன் அவர்களே, இங்கு வருகை தந்த திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் அண்ணன் அருள்தாஸ் அவர்களே, மீனவர் அணியினுடைய துணை செயலாளர் அண்ணன் பத்மநாதன் அவர்களே, அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, மாதவரம் பகுதியுடைய செயலாளர் அண்ணன் புழல் எம் நாராயணன் அவர்களே, வருகை தர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களே, இந்த நிகழ்வுக்கு உங்கள் எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால், பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் ஒரு பள்ளி பருவத்திலே மாணவனாக இருந்தபோது வியந்து பார்த்த ஆளுமை, இவரை போல இந்த ஒரு ஆளுமை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், இளம் துடிப்பான இளைஞர், பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு துடிப்பான இளைஞராக அரசியல் களத்திலே திராவிட இயக்க சித்தாந்தத்திலே தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு இன்று தமிழகத்தினுடைய இளம் தலைவர், இளைஞரணியுடைய செயலாளர் என் ஆருயிர் அண்ணன் தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அவர்களின் அன்பு இளவலாகவும் நாளை பிறந்த நாள் காண இருக்கின்ற பிறந்த நாள் நாயகனாகவும் இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், கழகத்தின் இளம் இள இதயமாம் இளைஞரணியை ஈட்டி முனை போல் கூர்த்தீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணியின் செயலாளர் அண்ணன் ஜோயல் அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்று என் உரையை தொடங்குகின்றேன். பேசலாமா? என் அம்மா எங்கள் அம்மாமார்கள்லாம் சொன்னாதான் நான் பேசுவேன். பேசலாமா? அப்போனா வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. லண்டனில் ஒரு ஆய்வு பண்ணாங்க. அந்த ஆய்வில் என்ன பண்ணாங்கன்னா, கைத்தட்டுனா முகம் பொலிவாயிடுமா. நான் சொல்லுங்க, லண்டனில் ஆய்வில் சொன்னாங்க. என்னப்பா சொல்றீங்களா, நீ கைத்தட்டவே மாட்ட போறீங்கிறீங்களா? என்ன பார்த்து கருப்பா இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டா, அது தெரிஞ்சுங்க முதல்ல. கை தட்டுங்க, கை தட்டும் போது அக்கு ப்ரெஷர் ஆகும். அக்கு ப்ரெஷர் ஆச்சுன்னா உங்கள் கையிலேருந்து முகத்தும் பொலிவாகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லிருக்கு. இப்படிலாம் சொன்னால் கை தட்டணும்.
நாங்கள் நல்லா பேசுறதை விட நீங்கள் நல்லா கேட்டு இங்கேருந்து கை தட்டிட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு வந்து உற்சாகமாக இருக்கும். எப்பயுமே ஒரு கூட்டத்துக்கு போனோம்னா அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதியோர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இருக்கிறார்கள். இந்த இளைஞர்கள் தான் நாளை தமிழகத்தை தாங்கி வழிநடத்த போகக்கூடிய நம்முடைய தூண்கள். எங்கள் இளைஞரணி செயலாளரோடு பயணிக்கக்கூடிய இளைஞர்கள், இந்த பக்கம் தாய்மார்கள் இருக்கிறார்கள். இதை பார்க்கும் போதே எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது திமுக காரன், திமுகவுடைய உடன்பிறப்பு அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்படின்னு சொல்லும் போது ஒரு கெத்து வரும். கெத்து வருதா? திமுக காரன் என்றால் எதற்கும் அஞ்சாதவர்கள், கம்பீரமானவர்கள். கோடி கோடியாக பணம் கொடுத்தால் கூட உன் பணம் வேண்டாம், எனக்கு கொள்கை முக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சிக்காரர் இருக்கிறார் என்றால் அது கருப்பு சிவப்பு கட்சிக்காரராக தான் இருக்க முடியும். நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்த நாள், முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு நம்ம எல்லாருமே வாழ்த்து சொல்றதுக்காக போறோம். இங்க தமிழ்நாட்டில் வந்து பல அதிமேதாவிகள்லாம் இருக்கிறாங்க. அச்சிராஜான்னு ஒரு அதிமேதாவி இருக்காரு. அவர் சொன்னாரு, நம்ம முதலமைச்சர் வந்து அவருடைய ஜாதகத்தை அவரால் பார்க்க முடியல. ஆனா அவர் என்ன பண்ணாரு, நம்ம முதலமைச்சருடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்த்து, இந்த முதலமைச்சருடைய ஜாதகத்தெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோங்க, இவருக்கு முதலமைச்சராகவே முடியாது, இவருக்கு கட்டம் சரியில்லைன்னு சொல்லி அச்சி ராஜான்னு சொல்லி ஒரு அதிமேதாவி சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப நம்ம மதன்குமார்னா கூட சோசியல் மீடியால போட்டு விட்டாரு, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க, எங்களுடைய முதலமைச்சர் தான், இவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவார், நீங்க வேணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் முடியட்டும் பாருங்க அப்படின்னாரு. அந்த இவரெல்லாம் முதலமைச்சரே ஆக மாட்டார் என்று ஆருடம் செய்து கொண்டிருந்த அச்சுராஜா போன்ற சங்கிகளுக்கெல்லாம் இவர்தான் முதலமைச்சர் ஆவார் என்று எங்கள் உடன்பிறப்புகள் பதில் சொன்ன காலம் போய் இன்று இவரல்லவா முதலமைச்சர், இவரை போல ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைக்க மாட்டாரா என்று இந்திய துணைக்கண்டமே இயங்கும் அளவிற்கு இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சராக எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட மாடல் அரசை தந்து கொண்டிருக்கிறவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அது என்னங்க திராவிட மாடல் அரசு? திராவிட மாடல்லாம் என்னன்னு கேட்குறாங்க. திராவிட மாடல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம கும்பகோணம் மாவட்டத்தில் ஒரு நகராட்சியில் துப்புரவு தொழிலாளியாக ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய மகளை படிக்க வைத்து அதே நகராட்சியினுடைய கமிஷனராக அமர வைத்தது தான் திராவிட மாடல். சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனையில் ஒருத்தர் ஓபி சீட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த ஓபி சீட்டு கொடுத்துக்கிட்டு மகளை அதே மருத்துவமனையிலே அரசு மருத்துவராக அமர வைத்தது தான் திராவிட மாடல். மலம் இறங்கி மலக்குழி, மலக்குழியில இறங்கி மலம் அள்ளணும். அந்த குழி உள்ள இறங்குவாரு, மலம் அள்ளுவாரு, அந்த மலத்தை அள்ளி வெளியே போட வேண்டும். இந்த தான் செய்யற வேலை கூட தான் வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு அப்பா அந்த அப்பாவுடைய மகன் இன்று பல்வேறு படிப்புகளை படித்து உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று உலகத்தின் தலை சிறந்த விஞ்ஞானியாக தமிழ்நாட்டிலிருந்து உருவெடுக்க வைத்திருப்பதுதான் திராவிட மாடல். இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவங்க ஒரு பெண் என்பதனால் கோயில் கருவறைக்குள் திரௌபதி முர்முவை உள்ளே விடாமல் தடுத்து நின்றது மோடியின் குஜராத் மாடல். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் அர்ச்சகர்களாக்கி கோயில் கருவறைக்குள்ளே அழைத்து சென்று அவர்களை எல்லாம் ஓதுவார்களாக்கி கோயில் கருவறையிலே வழிபாடு செய்ய வைத்ததுதான் திராவிட மாடல். இதுதான் திராவிடம். இங்க ஒருத்தர் அறவேக்காடு ஒன்று இருக்கு. அந்த அறவேக்காடு சொல்லுது, உங்களோட முதலமைச்சர் வந்து பிறப்பால் முதலமைச்சர் ஆயிட்டாருங்கிறாரு. ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பிறப்பால் முதலமைச்சர் ஆகவில்லை, உழைப்பால் முதலமைச்சர் ஆனவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவர் திரையால் அரசியலுக்கு வரவில்லை, மிசா சிறையால் அரசியலுக்கு வந்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள். இந்தியா நாட்டில் எந்த ஒரு தலைவனுக்கு இல்லாத வரலாறு நம்ம தலைவருக்கு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னையுடைய மாநகராட்சி மேயர், சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என ஜனநாயகத்தின் அனைத்து படிகளிலும் உழைத்து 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 முன்னேறிய ஒரே உன்னத தலைவர் யார் என்று கேட்டால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இந்த வரலாறு எந்த தலைவனுக்கும் கிடையாது. இப்படியாப்பட்ட முதலமைச்சர் வந்து இங்க என்ன ஆட்சி பண்றாரு? பெண்களுக்கான ஆட்சி பண்றாரு. காலையில நாலு மணிக்கு எழுந்திருக்கிறது என் தாய்மார்கள். என் தாய்மார்கள் காலையில நாலு மணிக்கு எழுந்திருப்பாங்க. வீட்டில் எல்லா வேலையும் செய்வாங்க. அவங்க சாப்பிட்றாங்களா இல்லையான்னு தெரியாது. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க, நமக்கு சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேலைக்கு போவாங்க, திரும்பி நைட்டு வருவாங்க, வேலை செய்வாங்க. கடைசி வரைக்கும் இந்த குடும்பத்துக்காக ஓடாக தேய்த்து கொண்டிருப்பார்கள் தாய்மார்கள். என் பாட்டிமாருடைய கால்களை போய் பாருங்கள். அந்த கால்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாதம் கடுமையாக இருக்கும், பாதத்தில் வெடிப்பு வந்திருக்கும். அந்த கால்கள்லாம் வெடிச்சு போய் இந்த குடும்பத்துக்காக ஓடாக தேய்த்த பெண்கள். இந்த குடும்பத்துடைய பெண்கள் இணைத்து யார் யோசித்தது? அவங்களுக்கு மாதம் ஒரு புடவை வாங்க கூட அவங்க யோசிப்பாங்க. ஏன்னா இருக்க குடும்பத்துடைய வறுமை அந்த சூழ்நிலை இருக்கும். அந்த காசை வந்து நம்ம புடவை வாங்கக்கூடாது, சேர்த்து வைக்கோங்க. ஒரு செருப்பு வாங்க முடியாது, தான் சொந்த செலவு பண்ண முடியாது அவங்களால. தான் குடும்பத்துக்காகவே உழைத்து கொண்டிருந்த இந்த பெண்களை பற்றி ஒரு தலைவன் யோசிக்கிறார். இந்த பெண்களுக்கு நாம் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அல்லவா? இந்த தமிழ்நாட்டில் பிறந்துட்டாங்க அல்லவா? இந்த நாட்டுக்காக உழைக்கிறாங்க அல்லவா? இந்த வீட்டுக்காக உழைக்கிறாங்க அல்லவா? இந்த பெண்களுக்கெல்லாம் நாம் ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக மகளிர் உரிமை தொகை என்கின்ற உன்னத திட்டத்தை கொடுத்த ஒரு மகத்தான தலைவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். இந்த திட்டத்தை தலைவர் அறிவிக்கும் போது எல்லாம் சொல்றாங்க, மகளிர் உரிமை தொகை கொடுக்கவே முடியாதுங்க, எப்படி கொடுக்க முடியும், யாரால கொடுக்க முடியும், இதெல்லாம் சும்மா சொல்றாங்க. மாசம் ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போய் விழுமா, எப்படிங்க விழும், முடியவே முடியாது என்று சொன்னார்கள். சொன்னதை செய்த தலைவர் கலைஞர், சொல்லாததையும் செய்த தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். சொன்ன மாதிரி ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? யாராருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வரல? வராதவங்க மட்டும் கை தூக்குங்க. நேற்று டிவி பார்த்தீங்களா? பட்ஜெட் தர தலைவர் சொல்லிட்டு கேட்டா சொல்லிட்டு தெரியுமா, யார் யாருக்கெல்லாம் பணம் வரலையோ எல்லாத்துக்கும் நாங்கள் திரும்பி தேதி சொல்லுவோம், விண்ணப்பம் கொடுக்கணும்னு இருக்காரு. உங்க எல்லாத்துக்கும் திரும்ப ஆயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. கை தட்டலாம்ல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆச்சு? சத்தமா மகிழ்ச்சி. அதனால இந்த பெண்களுக்கெல்லாம், எந்தெந்த பெண்களுக்கெல்லாம் விடுபட்டு இருக்கோ விடுபட்ட பெண்களுக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கார் நம்முடைய தலைவர். ஒரு காலத்துல பசங்க கல்லூரிக்கு போகணும்னா காசு இருந்தால் தான் போக முடியும், காசு இருந்தால் தாங்க படிக்க முடியும். காலேஜ் போனால் காசு வேணுங்கன்னது எங்கள் தலைவர் பார்த்தார். உனக்கு ஏன்பா காசு, காசு நான் தரேன், நீ படிக்கவான்னு சொல்லி தமிழ் புதல்வன் திட்டத்தை கொடுத்து, புதுமை பெண் திட்டத்தை கொடுத்து, மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன் வான்னு சொல்லி உங்களை எல்லாம் கல்லூரிக்கு அழைத்து படிக்க வைத்த.